செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதோடு அந்த செய்தி தொடர்பிலும் மறுப்பு அறிக்கைகளும் அந்த தொடர் அந்த செய்தி தொடர்பான எதிர்வினைகளும் ஆட்டப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த செய்தியினுடைய தூரம் எங்கிருக்கின்றது, அது தொடர்பில் இலங்கை அரசினுடைய நிலைப்பாடுகள் என்ன, பொதுமக்கள் மத்தியிலும் பொதுவாக எல்லோரிடமும் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்ன என்பது தொடர்பில் தான் இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். அந்த விவகாரத்துக்குள் தான் உங்களை அழைத்து செல்கின்றோம். வேறு ஒரு விவகாரங்களும் இல்லை. நேற்றைய தினம் மிக பிரதானமான பேசு பொருளாக பேசப்பட்ட விடயம், கானா நாட்டிலே தங்க வியாபாரத்தில் ஈடுபட்டார் ஹிஸ்புல்லா அவர்கள் என்கின்ற ஒரு செய்தி நேற்றைய தினம் வெளியிடப்பட்டிருந்தது. அது தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் ஹிஸ்புல்லா அவர்களை ஏமாற்றினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டதாக நேற்றைய ஊடகங்கள், சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் கடந்த இருபத்தி ஓராம் தேதி வெளியாகிய சூழ்நிலையில் இலங்கை ஊடகங்களில் அந்த செய்திகள் நேற்றைய தினம்தான் முக்கியத்துவம் பெற்றிருந்தன. ஆனால் அதன் அடிப்படையில் அவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றதாக ஊடகங்களில் வெளியான பின்னர் அவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெறவில்லை, அந்த சம்பவத்துக்கும் தனக்கும் தொடர்பில்லை, அந்த சம்பவத்தோடு தொடர்பானவர்கள் என்று கூறப்படுகிறவர்கள் நான் அங்கு சென்றது உண்மைதான், ஆனால் அங்கு சென்ற போது இந்த விவகாரத்தில் நான் தொடர்புபடவில்லை, அவை முற்றுமுழுதாக உண்மைக்கு புறம்பான செய்தி என்பதனை எம் எல் ஏ ஹிஸ்புல்லா அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்றைய தினம் அதனை மறுப்பறிக்கை மூலம் மறுத்திருக்கின்றார். அந்த செய்தி தன்னுடைய நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்துவதுடன் அது உண்மைக்கு புறம்பானது என்கின்ற தகவலையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது ஒரு புறம் இருக்க, நேற்றைய தினம் வெளியாகியிருந்த செய்தி ஆஹ் ஹிஸ்புல்லா தொடர்பில் செய்தி ஒன்று வெளியாகியது. அந்த செய்தியை ஹிஸ்புல்லா அவர்கள் மறுத்திருக்கின்றார். இதனுடைய நீள அகலங்கள் அல்லது இதனுடைய முன்னுக்கு பின் எழுந்திருக்கக்கூடிய முரண்கள், சர்ச்சைகள் தொடர்பில் பலரும் பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். பலர் இந்த விடயம் தொடர்பில் இந்த ஊடகங்கள் மத்தியில் பேசப்படுகின்ற விவகாரத்தில் உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதை தொடர்பிலும் நீங்களும் கேட்டிருந்தீர்கள். அதன் அடிப்படையில் இதனை பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். கானாவின் அக்ராவில் உள்ள நீதிமன்றம் ஒன்று போலி தங்க ஒப்பந்தம் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் முகமது ஹிஸ்புல்லாவிடம் இருந்து ரெண்டு மில்லியன் டாலர்களை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பதினோரு பேருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலத்திலே இவர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். இந்த வழக்கு வருகின்ற மாதம் இருபதாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட இருப்பதாக அந்த சர்வதேச ஊடக செய்திகள் தெரிவித்து நிற்கின்றன. அது மட்டுமல்லாது சந்தேக நபர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சதி செய்து அதிகளவான தங்கத்தை வழங்க முடியும் என கூறி இலங்கையின் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக தற்போது இருக்கக்கூடிய எம்எல்ஏ ஹிஸ்புல்லாவை மோசடி செய்ததாக வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். இப்போது இருக்கக்கூடிய சர்ச்சை என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லா கூறுகின்றார் இந்த விடயம் உண்மைக்கு புறம்பானது, இது இது தனக்கு சம்பந்தம் இல்லை என்று அவர் கூறுகின்றார். அவருடைய கருத்தை இப்போது பார்ப்போம். ஹிஸ்புல்லாவினுடைய கூற்று எப்படி இருக்கின்றது என்றால், உண்மையில் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் வியாபார நோக்கத்துக்காக சவுதி அரேபியாவைச் சேர்ந்த நண்பர்களுடன் கானா நாட்டுக்கு சென்றிருந்த போது அங்கே சிலர் ஏமாற்ற முனைந்ததை அறிந்து உடனடியாக இந்த ஏமாற்று நடவடிக்கை குறித்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது. அவர் இன்னும் ஒன்றை கூறுகிறார், அதனைத் தொடர்ந்து ஏமாற்ற முனைந்த பதினோரு பேரையும் போலீசார் கைது செய்கிறார்கள். இதில் கூறப்படும் தகவல்கள் முற்றிலும் மறுக்கிறோம், அதில் எந்த விதமான உண்மைத்தன்மையும் இல்லை என்பதை உறுதிபட கூறுகிறோம். இப்போது சட்ட ரீதியாக பார்ப்போம். இது ஊடகங்களில் வந்த செய்திகளைத்தான் பார்க்கின்றோம். ஹிஸ்புல்லா அவர்கள் மறுக்கின்றார். அங்கு ஹிஸ்புல்லா ஏமாற்றப்பட்டதாக ஒரு செய்தி வெளியிடப்படுகின்றது. ஹிஸ்புல்லா ஏமாற்றப்பட்டார் என்று நீதிபதிகள் முன்னிலையிலே கானா நாட்டில் இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள் ஒரு கோரிக்கை முன்வைத்து அந்த வழக்கு நடந்து கொண்டிருந்த போது அவர்கள் கடந்த இருபத்தி ஓராம் தேதி பிணையிலே வெளிவருகிறார்கள். அப்படி பார்க்கின்ற போது இந்த சம்பவம் ஹிஸ்புல்லா கூறுவது போன்று உண்மைக்கு புறம்பானதா அல்லது இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை யார் கண்டுபிடிக்க வேண்டும்? இலங்கையில் இருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் இது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலெல்லாம் இலங்கையில் பஞ்சமோ பஞ்சமாக இருந்தது. அங்கிருந்த வைத்தியசாலைகளிலெல்லாம் பெரும் நெருக்கடி, எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நீங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளில் வைத்தியசாலையை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள், போக்குவரத்துக்களை மறந்திருக்க மாட்டீர்கள். அந்த காலப்பகுதியில் தான் ஹிஸ்புல்லா கூறுவது போன்று அவர் மீது இவ்வாறான ஒரு அபாண்ட குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கானா நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தின் கோப்புகளை அல்லது இலங்கையில் இருப்பது போன்று பதிவாளர் ஊடாக பெற்றுக்கொண்டால் இந்த விவகாரத்தை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். எங்கு தவறு இடம்பெற்றிருக்கின்றது, உண்மையில் இதில் ஹிஸ்புல்லாவின் பெயரை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் எல்லாம் இங்கு இருக்கின்றது. இதில் பார்க்கப்பட வேண்டியது ஹிஸ்புல்லாவை மோசடி செய்தார்கள் என்றுதான் நீதிபதி முன்னிலையில் சட்டத்தரணிகள் அந்த குறித்த வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் தங்களுடைய வாதத்தை முன்வைக்கின்றார்கள். பணத்தை பெற்ற பிறகு அந்த குழுவினர் தங்கத்தை வழங்க மறுத்து விட்டார்கள் என்று கூறுகிறார்கள். இது நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வாதம். ஒருவேளை கானா நாட்டு நீதிமன்றத்திலே என்ன நடைமுறை இருக்கின்றது என்று தெரியாது. ஒருவேளை ஹிஸ்புல்லாவின் பெயர் தவறாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். அரசு இந்த விடயத்திலே தெரியாது போன்று இருந்து கொள்ள முடியாது. ஒரு நாட்டினுடைய, அதுவும் இலங்கையினுடைய மீ உயர் சபையாக இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் கானா நாட்டின் நீதிமன்றம் நடந்து கொண்டிருக்கின்றதா அல்லது கானா நாடு நடந்து கொண்டிருக்கிறதா என்பதை இது ஒரு ராஜதந்திர ரீதியாக மிகவும் நெருக்கமாக பார்க்க வேண்டிய கடப்பாடு இப்போது இருக்கக்கூடிய அரசுக்கு இருக்கின்றது. உங்களுடைய சிந்தனை அல்லது உங்களுடைய அந்த மன ஓட்டம் நமக்கு புரிகிறது. இப்போது இருக்கக்கூடிய அரசை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லா மீது அவ்வாறான எந்த ஒரு அழுத்தத்தையும் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையில் அவர்கள் ஹிஸ்புல்லா விடயத்தில் மிகவும் நிதானமாகவும் ஹிஸ்புல்லா கூறுவதைத்தான் அரசும் நம்பும் என்கின்ற கருத்தை நீங்கள் கூறுவது புரிகின்றது. அதற்கு என்ன காரணம் என்றும் நீங்கள் எதிர்பார்ப்பது புரிகின்றது. அதனையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சி முடிவதற்குள் உங்களுடைய பார்வைக்கு முன்வைக்கின்றோம். இப்போது பொதுவாக இருக்கக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், இந்த வினா ஹிஸ்புல்லா அவர்களை நோக்கியா அல்லது இது பொதுவாக ஹிஸ்புல்லாவினுடைய அறிக்கையின் பின் எல்லோர் மத்தியிலும் இருக்கக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், உண்மையில் எம்எல்ஏ ஹிஸ்புல்லாவாகிய அவர்கள் வியாபார நோக்கத்துக்காக சவுதி அரேபியாவை சேர்ந்த நண்பர்களுடன் கானா நாட்டுக்கு சென்றிருந்த போது அங்கே சிலர் ஏமாற்ற முனைந்ததை அறிந்து உடனடியாக அந்த ஏமாற்ற நடவடிக்கை குறித்து போலீசாருக்கு முறைப்பாடு செய்து அந்த சவுதி அரேபியாவிலிருந்து யாரை அழைத்து கொண்டு கானா நாட்டுக்கு சென்றார், சவுதி அரேபியாவிலிருந்து சென்றவர்கள் வியாபார நோக்கத்துக்காக கானா நாட்டுக்கு சென்ற போது அவர்களுக்கு உதவியாக ஹிஸ்புல்லா சென்றாரா அல்லது ஹிஸ்புல்லா அவர்களின் வியாபார நோக்கத்துக்காக கானா நாட்டுக்கு ஹிஸ்புல்லா சென்ற போது அவருக்கு உதவியாகவும் அவருடைய ஏற்பாட்டாளர்களாகவும் இந்த சவுதி அரேபியாவை சேர்ந்தவர்கள் சென்றார்களா என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. நீங்கள் கானா நாட்டுக்கு அழைத்து சென்ற சவுதி அரேபியா தொழில் அதிபர்களா அல்லது அவர்கள் இடைத்தகர் தரகர்களா என்பதையும் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அவர்கள் கடந்த காலங்களிலே குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களாக இருக்க மாட்டார்கள், அவ்வாறு இருப்பார்களாக இருந்தால் அதனையும் நீங்கள் தெளிவுபடுத்துவீர்கள் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் இலங்கையினுடைய ஒரு மீ உயர் சபையான நாடாளுமன்றத்தினுடைய ஒரு கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த வகையில் உங்களுடன் அழைத்து செல்லப்பட்டவர்கள் யார் என்பதையும் அவர்கள் தொடர்பான முழுமையான விவரத்தையும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற உங்களது நம்பகத்தன்மையை எல்லோரும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். கானா சென்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்ன வியாபாரத்துக்காக கானா சென்றார் என்பது குறிப்பிடப்படவில்லை. ரெண்டு மில்லியன் டாலர்கள் என்ற ஒரு தொகை தங்க கொள்வனவு என்கின்ற விடயம் நேற்று ஊடகங்களில் வெளிவந்தது. அவருடைய அறிக்கையில் என்ன வியாபாரத்துக்காக அவர் சென்றார் அல்லது உண்மையில் இந்த விவகாரங்கள் அவர் கூறியது போன்று என்ன விவகாரம் என்பதை அவருடைய மறுப்பறிக்கையில் அவர் குறிப்பிடவில்லை. என்ன வியாபாரத்துக்காக சென்றார், கானாவிலிருந்து என்ன விடயத்தை பெற்று வருவதற்கு சென்றார், அல்ல என்ன விடயம் அங்கு கலந்துரையாடப்பட இருந்தது என்பதும் இங்கு ஒரு மறைந்து விடயமாகவே காணப்படுகிறது. நீங்கள் கானா நோக்கி வியாபாரத்துக்காக சென்றதாக குறிப்பிட்டீர்கள். கானா நோக்கி வியாபாரத்துக்கு சென்ற போது எந்த அளவு தொகையான வியாபாரத்தை உத்தேசமாக கொண்டு அந்த கானா நோக்கி பயணித்திருந்தீர்கள்? கானா நாட்டில் என்ன முதலீடை செய்ய சென்றீர்கள் அல்லது என்ன வகையான தொழிலை அங்கு நீங்கள் ஏற்படுத்த முனைந்தீர்கள் என்பதும் இப்போது இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமான கேள்வியாகத்தான் இருக்கின்றது. கானா நாட்டிலே நடந்த சம்பவம் நீங்கள் கூறுவது போன்று உண்மைக்கு புறம்பானதாக இருந்தால் கானா நாட்டின் நீதிமன்றத்திலே உங்களுடைய பெயர் எப்படி உச்சரிக்கப்பட்டது என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. இது தொடர்பில் இப்போது இருக்கக்கூடிய அரசு அல்லது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அல்லது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் சிறப்பு அணி ராஜதந்திர ரீதியாக இதனை தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. கடந்த காலங்களிலும் கடந்த ஆட்சியிலும் கூட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க கடத்தலில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டில் அவருடைய உறுப்புரிமை நீக்கப்படுகின்ற அளவுக்கு விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டதையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அந்த விவகாரத்திலே நேரடியாகவே சம்பந்தப்பட்டிருந்தார். அது மட்டுமில்லாது நீங்கள் காணா நோக்கி வியாபாரத்துக்காக சென்ற போது பல விடயங்கள் உங்கள் மீது குற்றச்சாட்டு என்றுதான் நீங்கள் மறுக்கின்றீர்கள். ஆனால் உங்களுக்கு தொண்ணூறு லட்சம் வரைக்கும் இலங்கையில் கடன் இருப்பதாகவும் நீங்கள் ஊடக செவ்வியொன்றிலே குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சொத்துக்கள் தொடர்பான அறிக்கைகளை சமர்ப்பிக்கின்ற போது இந்த கானா நோக்கி சென்றீர்கள் அல்லது கானாவில் முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் இருந்ததாக நீங்கள் குறிப்பிட்டதாக அந்த தகவல்கள் இருக்கின்றனவா என்பதும் இங்கு இருக்கக்கூடிய பலத்த வினாவாகவே இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் இருவர் மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் அரசால் எந்த ஒரு அங்குலத்தை கூட நகர முடியாமல் இருக்கின்றது. அதில் முதன்மையானவராக இருக்கக்கூடியவர் முடிந்தால் டிரான் அலசுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து பாருங்கள், ஜனாதிபதிக்கு இது அக்கினி பரீட்சை என்று சம்பிக்க ரணவக்க, பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கூறுகின்றார். அதே போன்று நாமும் சவால் விடுகிறோம், முடிந்தால் ஹிஸ்புல்லா மீது ஒரு நடவடிக்கை எடுத்து காட்டுங்கள், அல்லது இந்த தங்க விவகாரம் தொடர்பில் ஹிஸ்புல்லா மறுத்தது போன்று இந்த விடயத்தில் உண்மையில் என்ன நடந்தது என்பதை ராஜதந்திர ரீதியாக இந்த நேரம் வரைக்கும் இலங்கை அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை, எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவில்லை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இலங்கையினுடைய ஒரு தொழிலதிபர் என்றால் நீங்கள் தாமதித்து சில அறிக்கைகளை கூறலாம். நாடாளுமன்ற செயலாளருக்கு கூடாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பாரான ஒரு களங்கம் கானா நாட்டில் நடத்தப்பட்டிருக்கிறது என்றால் அந்த களங்கம் தொடர்பில் இலங்கையிலே பொறுப்பு வாய்ந்த அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் இந்த விடயத்தை கையாள வேண்டும். வெளிவிவகார அமைச்சரும் மௌனமாக இருக்கிறார். நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் இந்த நேரம் வரைக்கும் கானா நாட்டினுடைய தூதரகங்களையோ அல்லது அவர்களுடைய உத்தியோகபூர்வமான எந்த ஒரு விடயங்களையுமே கையாளவில்லை என்பதுதான் இந்த செய்தி பதிவேற்றப்படும் வரைக்கும் எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இதனை அரசு கண்டும் காணாமல் இருக்க போகிறதா அல்லது கடந்து செல்ல போகிறதா என்பதுதான் சந்தேகமா இருக்கிறது. இவ்வாறான சம்பவங்களை பார்க்கிற போதுதான் இன்னும் ஒரு சம்பவம் கிடைத்தது. ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் அவர்கள் மூன்று தசம் ஆறு பில்லியன் நிதியை முறையற்ற விதத்தில் இலங்கையின் நிதி சட்ட கோவைகளுக்கு முரணாக இலங்கைக்குள் எடுத்து வந்திருக்கின்றார் ஹிஸ்புல்லா என்று அந்த விசாரணை ஆணைக்குழு ஒன்றின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதில் முன்னுக்கு பின் முரணான தகவலை தந்தையும் மகனும் வழங்கியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவின் மகன் கூறுகின்ற போது அந்த பணமானது அன்பளிப்பு என்று கூறுகின்றார். அன்பளிப்பாக கிடைத்த நிதி என்று ஹிஸ்புல்லா அவர்கள் கூறுகின்ற போது அதனை தான் கடனாக பெற்றதாக கூறுகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் கூட ஒரு முரண்பாடு இருக்கின்றது நிதியை பெற்றது தொடர்பில். எது எவ்வாறு இருக்கின்றதோ இலங்கையின் நிதி சட்ட கோவைகளுக்கும் இலங்கையின் நிதி முகாமைத்துவத்துக்கும் முரணாக மூன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாய்களை இலங்கைக்குள் எடுத்து வந்திருக்கின்றார். மூன்று தசம் ஆறு பில்லியன் நிதியினை இலங்கைக்குள் எடுத்து வந்திருக்கின்றார், வரவு வைத்திருக்கின்றார். அது தொடர்பில் சில வங்கிகளுடைய பெயரை அவர் நாடாளுமன்றத்தில் உச்சரிக்கின்றார். அதனை நீங்கள் இப்போது பாருங்கள்.
வெளிநாட்டில் இருந்து ஒரு tamil மகன் நிதியை கொண்டு வந்திருப்பானா இருந்தால் அது தமிழீழ விடுதலை புலிகள் நிதியை கொண்டு வந்திருப்பான் என்று கைது செய்திருப்பார்கள். ஆனால் சட்டவிரோதமான முறையிலே ஹிஸ்புல்லா அவர்கள் அந்த நிதியை கொண்டு வந்திருக்கின்றார். வங்கி கணக்கு ஆரம்பிக்கப்படும் போதும் அவர்கள் இலங்கை வங்கியிலே ஒரு பேரிலே ஆரம்பித்து விட்டு இன்னொரு பேரை மாற்றி இருக்கிறார்கள். மூன்று தசம் ஆறு பில்லியன் நிதி, பெருந்தொகையான நிதி இலங்கையில் பிழையான நடைமுறையில் வெளிநாட்டு நிதி கொள்கை பரிமாற்றத்திற்கு அப்பாற்பட்ட விதத்திலே வந்திருக்கிறது. ஆனால் இதை அப்போது இருந்த அரசாங்கம் மறைத்தது, இப்போது இருந்த அரசாங்கம் மறைக்கப் போகின்றீர்களா என்று நான் கேள்வி எழுப்ப விரும்புகின்றேன். உண்மையிலே இந்த பல்கலைக்கழகத்தை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். அங்கு கட்டிடம் அமைக்கப்பட்ட விதத்தை சென்று பாருங்கள். மூவின மக்களும் வாழுகின்ற அந்த இடத்திலே ஒரு மதம் சார்ந்த அடையாளத்தோடு அந்த பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அநேகமான பேரீச்ச மரங்களை கொண்டு வந்து அங்கு நாட்டியிருக்கிறார்கள். அது என்ன சவுதி அரேபியாவா? சென்று பார்த்தால் தான் அங்கு விளங்கும் எவ்வாறு திட்டமிட்ட வகையிலே அந்த பல்கலைக்கழகத்தை ஹிஸ்புல்லா உருவாக்கி இருக்கின்றார் என்று. அது ஒரு மதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அவர்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது தெளிவாக பார்ப்பவர்களுக்கு விளங்கும். அது தவிர இந்த குழுவிலே நாங்கள் ஆராய்ந்த போது கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை, மகன் சொல்லுகின்றார் அந்த நிதி அன்பளிப்பாக கிடைத்தது மூன்று தசம் ஆறு பில்லியனும் என்று. ஆனால் அப்பா ஹிஸ்புல்லா சொல்லுகிறார் அந்த நிதி கடனாக கிடைத்தது என்று. பாருங்கள், அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையிலேயே நிதி வந்த விதத்திலே மாறுபட்ட கருத்து. ஆகையால் இதில் பாரிய ஊழல் இருக்கின்றது. இதை அரசாங்கம் விசாரிக்க வேண்டும்.
இதுவாறு இருக்கின்ற போது இப்போது தங்க விவகாரத்தில் ஹிஸ்புல்லா மீது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு என்று ஹிஸ்புல்லா கூறுகின்றார். ஆனால் கானா நாட்டின் நீதிமன்றத்திலே ஹிஸ்புல்லாவின் பெயர், ஹிஸ்புல்லாவின் சார்பில் அங்கு வழக்கறிஞர்கள் ஆஜராகியிருக்கின்றார்கள். அந்த களங்கத்தை இலங்கை அரசு உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் ஹிஸ்புல்லாவுக்காக. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மூன்று தசம் ஆறு பில்லியன் நிதியினை ஹிஸ்புல்லா எடுத்து வந்தார் என்கின்ற குற்றச்சாட்டு தொடர்பில் என்ன நிலைப்பாட்டை அரசு எடுத்திருக்கின்றது? யோகேஸ்வரன் அவர்களுடைய வாதத்தின்படி எந்த ஒரு அரசும் இந்த விசாரணைகளை முன்னெடுக்காது. ஆனால் ஒரு தமிழர் இவ்வாறான நிதியினை இலங்கைக்குள் எடுத்து வந்திருந்தாராக இருந்தால் அவருடைய நிலைமை இன்று விடுதலை புலிகளின் பணம், அவர் மீது பல விமர்சனங்கள் என்று முன்வைக்கப்பட்டிருக்கும். இப்படியானது ஒரு பெயர் இன்று ஹிஸ்புல்லா போன்று ஒரு தமிழர் இதில் ஈடுபட்டிருப்பாராக இருந்தார், அவரை கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு ஏற்றி சென்றவர்கள், அவருக்கு கானா நாட்டிலே வீடு கொடுத்தவர்கள் என்று அத்தனை பேரையும் இன்று விசாரணை வலையமைப்புக்குள், அது அனுர அரசாக இருந்தால் என்ன, ரணில் அரசாக இருந்தால், எந்த ஆட்சியாளர் இருந்தாலும் இப்போது அந்த நடைமுறை கையாளப்பட்டிருக்கும். ஆனால் ஹிஸ்புல்லா மீது, டிரான் அலஸ் மீது எப்படி நடவடிக்கை எடுப்பதில் ஜனாதிபதிக்கு ஒரு அக்கினி பிரவேசம் இருக்கிறதோ அதே போன்று ஹிஸ்புல்லா மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், தற்போதைய கிழக்கு மாகாண ஆளுநராக இருக்கக்கூடியவர் ஏலத் லால் ரட்னசேகர் அவர்கள் ஹிஸ்புல்லாவினுடைய பெட்டி கம்பஸினுடைய முதலாவது உபவேந்தராக இருந்திருக்கின்றார். இப்போது ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையில் அவருக்கும் அரசுக்குமான ஒரு முகவராகவும் அவரை காப்பாற்றுவதில் ஒரு முன்னோடியாகவும் கிழக்கு மாகாண ஆளுநர் இருந்து வருகிறார் என்கின்ற குற்றச்சாட்டு பலராலும் முன்வைக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். இப்போது இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியின் ஒரு நாடாளுமன்ற மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஹிஸ்புல்லாவை பாதுகாப்பது தொடர்பில் அனுர அரசோடும் அதே போன்று சில தூதரகங்களோடும் சில தூதரகங்களின் உதவியை நாடி இருப்பதோடு ஹிஸ்புல்லா மீது எந்த ஒரு விசாரணைக்கும் அழைக்கக்கூடாது, தன்னை போன்று ஹிஸ்புல்லாவையும் எந்த ஒரு விசாரணைகளும் சிக்க வைத்து விடக்கூடாது என்பதில் கூட அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கடும் பிரயத்தனம் எடுத்து வருவதாகவும் மட்டக்களப்பு செய்திகள் அல்ல கொழும்பு செய்திகள் கூறுகின்றன. அதனால் தான் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் கடந்த காலங்களில் கடும் விமர்சனங்களை முன்வைத்த தேசிய மக்கள் சக்தி அரசு இப்போது ஒட்டுமொத்தமாக அத்தனை விமர்சனங்களையும் கிடப்பில் போட்டுவிட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. அதற்கு வெளியூர் அழுத்தங்களும் உள்ளூர் அழுத்தங்களும் காரணம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமா கூறப்படுகிறது, பல விமர்சனங்கள் அவர் மீது தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது ஹிஸ்புல்லா மீது. இன்று வரைக்கும் ஈழத்தமிழர்கள் ஈழ விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அல்லது விடுதலை புலிகள் அமைப்பில் இணைந்திருந்தார்கள் என்று அவர்கள் மீது தொடர்ச்சியாக பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததோடு மட்டுமல்லாது அவர்கள் அத்துணை பேருக்கும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டதையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். இன்று வரைக்கும் சந்தேகத்தின் அடிப்படையில் அல்லது பல விடயங்களோடு அரசியல் கைதிகளாக கூட பலர் இன்றும் சிறைகளிலே இருப்பதையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சஹரான் ஹிஸ்புல்லாவுக்கான தொடர்பு என்பது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது, அதனை ஏற்க முடியாது என்று யார் மறுக்கின்றார்? ஹிஸ்புல்லா மறுக்கின்றார். இன்று கானா நாட்டிலே இடம்பெற்ற சம்பவத்தை ஹிஸ்புல்லா நேர்மையாக மறுத்திருப்பது போன்று அன்றும் ஹிஸ்புல்லாவுக்கும் அதற்கும் சஹரானுக்கும் தொடர்பில் என்று ஹிஸ்புல்லா மறுத்திருந்தார். ஆனால் ஹிஸ்புல்லாவும் சஹரானும் என்ற புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகியதையும் யாரும் பார்க்க மறந்திருக்க மாட்டீர்கள். அது மட்டுமல்லாது அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகின்றார். நூற்றுக்கணக்கான ஆயுதங்களை கொடுத்து பல எல்லை பகுதிகளை நான் காப்பாற்றினேன், நான் தான் அதற்கு பொறுப்பாக இருந்தேன். இன்று வரைக்கும் ஹிஸ்புல்லா எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சுமார் அரசியலுக்குள் வந்த ஹிஸ்புல்லா இன்று வரைக்கும் எங்காவது புனர்வாழ்வு பெற்றிருக்கின்றாரா அல்லது புனர்வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றாரா? இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இதுதான் அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம் தலைமைகளின் அரசியலின் மீது கை வைப்பதற்கு அரசு அஞ்சுகிறது. tamil மக்கள் என்றால் அவர்கள் மீது யாரும் கை வைக்கலாம். ஏனென்றால் tamil மக்களின் கட்சிகள் என்பது tamil மக்களுக்காக அல்ல, மாறாக அது தென்னிலங்கை கட்சிகளுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு எடுபுடி tamil கட்சிகளாகவே இருப்பதனால் tamil மக்கள் மீது கை வைப்பதை அரசு துணிந்து வைக்கின்றது.
முஸ்லிம் அரசியல் கட்சிகள் மீது கை வைப்பதற்கு கூட இந்த அரசு அச்சப்படுகிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலை ஏன் இந்த விடயங்களை நீங்கள் கூறுகிறீர்கள் என்கின்ற வினா எமக்கு புரிகிறது. இதில் ஹிஸ்புல்லா எவ்வளவு ஆணித்தரமாக கூறுகிறார் தன்னுடைய தொடர்புகள் இல்லை என்று. ஆனால் நாடாளுமன்றத்திலே இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது, அதனையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள்.
குறிப்பாக ஜஹரான் அவர்களுக்கும் அல்லது அவன் அந்த படு குண்டுதாரி சஹரானுக்கும் அல்லது அவனுடைய கூட்டத்துக்கும் இடையிலே தொடர்பு இருப்பதாக சிலர் பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார்கள். அப்பட்டமான பொய்யான எந்த ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்று மிக தெளிவாக நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். பாராளுமன்றத்திலே நான் இரத்த ஆறு ஓடும் என்று சொன்ன ஒரு விடயத்தை பற்றி சில tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். நான் சொன்னது வடக்கு கிழக்கு இணைப்பதற்கான யோசனையை பாராளுமன்றத்திலே முன்வைத்த போது இதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. வடக்கு கிழக்கு, வடக்கு வடக்காக, கிழக்கு கிழக்காக இணைக்க வேண்டும். ஆனால் நாங்கள் இரண்டு சமூகமும் ஒற்றுமைப்பட்டு செயற்பட வேண்டும். ஆனால் வடக்கையும் கிழக்கையும் இணைப்பதற்கு இந்த அரசாங்கம் முனைந்தால் கிழக்கு மாகாணத்திலே இரத்த ஆறு ஓடும் என்று நான் சொன்னேன். மிக தெளிவாக அந்த விடயத்தை நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ஹிஸ்புல்லா மீதான குற்றச்சாட்டுகளும் சர்ச்சைகளும் இன்று நேற்று அல்ல, பல வருடங்களாகவே tamil ஊடகப் பரப்பில் இருந்து வருகின்றது. முஸ்லிம் இளைஞர்களுக்கு ஆயுதம் வழங்கியது, tamil மக்களின் பாரம்பரிய நிலங்களை இந்து கோயில்களுக்கு சொந்தமான காணிகளை பலவந்தமாக பறித்து முஸ்லிம் நிலங்களை அமைத்தது, இவை எல்லாவற்றையும் நானே செய்தேன் என்ற ஹிஸ்புல்லாவின் ஒப்புதல் வாக்குமூலத்தை தனது நிகழ்ச்சி ஒன்றினூடாக வெளியிட்டிருந்தது ibc tamil.
முஸ்லீம்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்களோ அவ்வாறு மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு முஸ்லீம்களை விரட்டி அடித்திருப்பார்கள். முஸ்லீம்களை விரட்டி அடிப்பதிலே புலிகள் மிக மோசமாக நின்றார்கள். நான் நூற்றுக்கணக்கான ஆயுதங்களை கொடுத்து காவலரங்களில் நின்று முஸ்லீம்கள் ஒவ்வொரு மிராவோடை மாஞ்சோலை கிராமங்களில் அவ்வளவு காவலரங்களை நான் நின்று அமைத்தவன். அங்கிருக்கின்ற ஒவ்வொரு கா கா அப்போது இருந்த மாகாண சபை உறுப்பினர் கௌரவ எஸ் எல் எம் ஹனீஃபா அவர்களுக்கு மற்றும் அங்குள்ள கிராமத்தினர் தெரியும். மாஞ்சோலை கிராமத்திலே, மீராவோடை கிராமத்திலே, எல்லைகளிலே ஒவ்வொரு கருவாக்கணி அந்த பிரதேசங்களிலே நான் நின்று இரவு பகலாக நின்று தங்கி இருந்து அந்த காவலரங்களை நாங்கள் அமைத்தோம். அமைத்து தான் அந்த முஸ்லீம்களை நாங்கள் பாதுகாத்தோம்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் ஒரு விடயத்தை கூறுகிறார். முஸ்லிம் தீவிரவாத கருத்துக்களை வெளிப்படையாக கூறியவர், முஸ்லிம் தீவிரவாதிகளுடன் தொடர்புடையதாக கூறப்பட்ட ஹிஸ்புல்லா மீது இன்று வரைக்கும் ஏன் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை? சஹரானின் புகைப்படங்கள் கூட அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. ஹிஸ்புல்லா தொடர்பில் நாடாளுமன்றத்திலே சுமந்திரன் அவர்களுடைய உரையை பாருங்கள். அவருடைய குற்றச்சாட்டு தொடர்பில் அவர் பல கருத்துக்களை முன்வைக்கிறார். அது மட்டுமல்லாது அவர் ஊடக சந்திப்பொன்றிலும் சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். அந்த குற்றச்சாட்டுக்களை நீங்கள் பாருங்கள். இவ்வாறு தொடர்ச்சியாக எல்லோரும் அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். யோகேஸ்வரன் குற்றச்சாட்டுக்களை அடுக்கின்றார், சுமந்திரன் அடுக்கின்றார், ஏனைய ப சிவில் அமைப்புகள் என்று பலரும் அடுக்குகிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாவை இந்த அரசால் அசைத்து பார்க்க முடியாமல் இருக்கிறது. டிரான் அலசை எவ்வாறு தொடுவதில் அச்சப்படுகிறதோ அதே போன்று ஹிஸ்புல்லாவை தொடை முடியாமல் தொடை நடுங்கிகளாக அனுர அரசு இருக்கின்றது. முடிந்தால் கானா நாட்டு விவகாரம் ஹிஸ்புல்லா கூறியது போன்று உண்மைக்கு புறம்பானது என்றால் அவருடைய நியாயத்தன்மையை அல்லது அவர் மீது கானா நாட்டில் ஏற்பட்ட களங்கத்தை இந்த அரசு துடைக்க வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும். அது உண்மைக்கு புறம்பானது என்று அரசு ராஜதந்திர ரீதியாக உறுதிப்படுத்த வேண்டும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் பெயர் இன்னொரு நாட்டினுடைய நீதிமன்றத்தில் உச்சரிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது தொடர்பில் முறையான ராஜதந்திர அணுகுமுறை அணுகாமல் இந்த அரசு கடந்து செல்லுமாக இருந்தால் உண்மையில் இந்த அரசு ஒரு இந்த பொறுப்பற்ற விதத்தில் அல்லது சில விடயங்களை கையாள்வதில் அனுபவம் இல்லை இன்மை என்பதை விட ராஜதந்திர ரீதியாக எந்த ஒரு அனுபவம் இல்லாமல் இருப்பதுதான் வெளிப்படைத்தன்மை என்று கூறுவதற்கு பொதுமக்கள் தயங்க மாட்டார்கள்.
இந்த தற்கொலை குண்டு தாக்குதல் ஓடு ஈடுபட்டவர்கள் மிகவும் முக்கியமாக காத்தான்குடியைச் சேர்ந்தவர்கள். காத்தான்குடி அரசியல் தலைவர்களிலே ஹிஸ்புல்லா மிகவும் முக்கியமானவர். முன்னைய நாட்களிலே முஸ்லீம் தீவிரவாத கருத்துக்களை வெளிப்படையாகவே சொல்லியிருந்தவர். ஆகையினாலே தீவிரவாத குழுக்கள் காத்தான்குடியிலே உருவாவதற்கும் அவருக்கும் நிச்சயமாக சம்பந்தம் இருந்திருக்க வேண்டும். அந்த பின்னணி ஆராயப்பட வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும். There are many serious questions that are being asked about the governor and his connections to National Tawheed Jamaat. அவருக்கும் நேஷனல் தௌஃபீத் ஜமாத்துக்கும் உள்ள தொடர்பு சம்பந்தமாக மிக முக்கியமான கேள்விகள் எழும்பியிருக்கின்றன.
இவ்வாறான தொடர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பலருக்கும் சில கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முறையாக அரசு இன்று வரைக்கும் விசாரிக்கவில்லை என்பதுதான் இருக்கக்கூடிய முதன்மையான வினா. சகரானோர் ஒரு குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்கிறது. அவரோடு புகைப்படம் எடுத்த ஹிஸ்புல்லா இன்றைய அரசு இன்று செயலாளர் அமைச்சின் செயலாளராக இருக்கக்கூடிய ரவி செனவிரட்ன கூறுகின்றார், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரியை நெருங்கி விட்டோம் என்று. ஆனால் அவரோடு புகைப்படம் எடுத்தவரை ஒரு முறை கூட விசாரிக்கவில்லை. இதில் என்ன நியாயம் இருக்கிறது என்று புரியவில்லை. எனவே இந்த அரசு ஒரு முறையாக இருக்கின்றதா அல்லது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலையும் கையாள்வதில் நெருக்கடி இருக்கிறதா என்பதை இந்த அரசு தெளிவுபடுத்த வேண்டும். கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களும் இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் பொதுமக்களுக்கு வழங்கிய ஒரு வருட காலம் நிறைவு பெற்றது. இப்போது கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் ஓய்வில் இருக்கிறாரா அல்லது அனுரா அரசு கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களை சற்று ஓய்வெடுக்கும்படி கூறிவிட்டார்களா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய வினா. ஒட்டுமொத்தத்தில் பல விடயங்கள் தொடர்பில் இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களோடு உரையாடி இருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், இத்தனை விடயங்களில் ஒரு விடயங்களில் ஒரு தமிழருடைய பெயர் உச்சரிக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அவனுடைய பகுதி அல்லது என்று அவருடைய நிலைமைகளை யோசித்து பாருங்கள். எப்படி அந்த விவகாரங்களில் அரசு கடும் போக்காக ஈடுபட்டிருக்கும் என்று. ஆனால் ஹிஸ்புல்லா போன்றவர்கள் மீது ஏன் இந்த தயக்கம்? நாம் குறிப்பிடவில்லை. பாட்டாளி சம்பிக்க கூறுகிறார், டிரான் அலஸ் மீதும் கூட நீங்கள் கை வைப்பதில் அச்சப்படுகிறீர்கள் என்று. அப்படியாயின் இந்த அரசும் கடந்த ஆட்சியாளர்களுக்கு இணையான அரசு என்றா பொதுமக்கள் எடுத்துக்கொள்வது என்கின்ற கேள்வி எல்லோரிடமும் இருக்கின்றது. ஹிஸ்புல்லா விவகாரத்தில் நடந்தது என்ன, நடக்கப் போவது என்ன, இனி வரப்போவது என்ன என்பது எல்லோரிடமும் இருக்கக்கூடிய வினா. அவருக்கு மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு தொடர்பில் பொறுப்பு வாய்ந்த அரசு ராஜதந்திர ரீதியாக விரைவில் தெளிவுபடுத்தும் என்ற எதிர்பார்ப்போடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.